நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவில் பார்த்தீங்கன்னாக்கா, மூன்று தரமான தலையீத்து சினை மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மூன்று மாடுகளுமே ஒரே இடத்துலேருந்து விற்பனைக்காக வந்திருக்கு. அதனால் இந்த வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். முதலாவதாக இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த செம்பூத்துக்காரி கிடாரியோட பல் பார்த்தீங்கன்னாக்கா நான்கு பல்லுங்க. கிடாரியோட உயரம் பாருங்கள், நல்லா நீட்டு நீட்டு போக்கில் கிடாரி நல்லா வாட்ட சாட்டமாக நல்ல தரமான கிடாரியாக இருக்குதுங்க. நல்ல வெள்ளை கொம்பு, அருமையான ஒரு கிடாரிங்க. நல்லா வாட்ட சாட்டமாக இருக்குது. நாலே பல்லுங்க, சுழி சுத்தமான கிடாரி. நடு முதுகில் ராஜா சுழி கரெக்டாக ஸ்தானத்துலேயே இருக்குதுங்க. நெத்தியில் சுழியே கிடையாது. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா காம்போலாம் அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்குதுங்க. தலைச்சம் ஈத்தல் நல்ல ஈத்து மாட்டு காம்போல ஒரு மாதிரி வந்திருக்குது. நல்லா தெளிவான ஒரு காம்போலம், நல்லா ஒரு காம்பு வரிசை வந்து அவ்வளோ அம்சமாக இருக்குதுங்க. நல்லா ரோஸ் காம்பு, கறக்க பிடிக்க அவ்வளோ அருமையாக இருக்கும். நல்லா பஞ்சு காம்புன்னு வச்சுக்கோங்களேன். கறக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இன்னும் பார்த்தீங்கன்னா கன்று போட பத்துலேருந்து பதினஞ்சு நாள் வரைக்கும் டைம் பிடிக்குங்க. நடக்க முடியாத அளவுக்கு ஃபுல்லாக மடி வச்சு தான் வந்து கன்று போடும். நல்லா காம்போலாம் அவ்வளோ அற்புதமாக இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா தண்ணி தீனி மேய்ச்சலுக்காக இருக்கட்டும், குணத்துக்காக இருக்கட்டும், எதுலேயுமே எந்த குறையுமே சொல்ல முடியாது. சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். ரொம்ப ஒரு பொறுமையான குணமுடைய கிடாரிங்க. நல்லா வால் அழகெல்லாம் பாருங்கள், கீழே தர வரைக்கும் இருக்குது. நல்லா பின்கணமான கிடாரிங்க. நல்லா தெளிவாக இருக்குது. நல்லா வெள்ளை கொம்பு, நல்லா கறவை வர்க்கமான கிடாரி. இந்த கிடாரி கண்ணு பிடிச்சி அப்படின்னாக்கா ரெண்டு வேளைக்கும் சேர்த்து ஒரு பத்து லிட்டர்லேருந்து அதிகபட்சமாக பதினோரு லிட்டர் வரைக்குமே தாராளமாக கறவை திறன் வந்து எதிர்பார்க்கலாம். நல்ல ஒரு தெளிவான கிடாரிங்க. நல்ல வளர்ப்பில் நல்லா ஷைனிங்கில் நைஸ் தோலில் இருக்குதுங்க கிடாரி. இந்த கிடாரிக்கான விற்பனை விலையை பொறுத்த வரைக்குங்க ரூபாய் நாற்பத்தி எட்டாயிரத்தி ஐநூறுரூவா மட்டும்தான் விலை வந்து சொல்லிருக்குது. அதுலேருந்தும் கண்டிப்பாக ஏதோ ஒரு கொஞ்சம் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த விலைக்கு வந்து வாங்க முடியாது. சூப்பரான கிடாரி, பத்து ஈத்துக்கு தாராளமாக வச்சுக்கலாங்க. நாலு பல்லு தலைச்சம் கிடாரி. இளம் மாடுங்கிறதுனால வாங்கிக்கிட்டோம் அப்படின்னாக்கா மாடு மாத்திர பிரச்சனையே இருக்காது. த தண்ணி தீனிக்கும் அருமையான மாடுங்க, எந்த குறையுமே கிடையாது. இரண்டாவதாக பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கருப்பு கலர் மாடுங்க. சின்ன மாடு தாங்க. நம்ம தெளிவாக சொல்லி தான் வீடியோலேயே வந்து போடுறோம். குட்டியான மாடு தான், ஒரு அளவான மாடுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த கிடாரிக்கான பல்லுன்னு பார்க்கும்போதுங்க ரெண்டே பல்லுங்க. கிடாரி பார்த்தீங்கன்னா தலைச்சம் ஈத்து. சுழி பார்த்தீங்கன்னாக்கா முதுகு மேலே மட்டும் ஒரே சுழிங்க. அதாவது அசவு சுழியாக இருக்கும், நெத்தியில் சுழியே இல்லை. இதனால் எந்த வித தப்புமே கிடையாதுங்க. கிடாரி வந்து சின்ன விலையில் பொட்டியாட்டம் கம்மி விலையில் ஒரு கை கடக்கமான மாடாக வீட்டு தேவைக்கு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த கிடாரி ரொம்ப பொருத்தமானதாக இருக்கும். ஒரு பொடி மாடு தாங்க. இந்த கிடாரி பார்த்தீங்கன்னாக்கா கன்று போடணும் வந்து ஒரு பத்து நாள் வரைக்கும் டைம் இருக்குது. இந்த தலைச்சயத்தில் இந்த கிடாரியோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் நாலு மூணு ஏழு லிட்டர் தாராளமாக கறக்குங்க. நல்லா பராமரித்தோம் அப்படின்னாக்கா ஒரு லிட்டர் சேர்ந்தே கறக்கும். மடியில் மட்டும் வெள்ளை இருக்குது, மற்றபடி மேலே ஃபுல்லாக ஒரு பிளாக்கு. நல்லா வால் தோரணையாக இருக்கட்டும், நல்லா ஒரு தெளிவான கிடாரி. வளர்ப்பு மட்டும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க, கொஞ்சம் வந்து உடசலாக இருக்கும். மற்றபடி எந்த குறையும் சொல்ல முடியாது. விலைக்கு வந்து கம்மியாக தாங்க இருக்குது. கம்மியான ரேட்டில் வந்து சின்ன மாடாக வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாடு பொருத்தமானதாக இருக்கும். இந்த மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்குங்க முப்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறுரூவா மட்டும்தான் சொல்லிருக்குது. இன்னும் பத்து நாள் டைம் இருக்குது. இன்னும் வந்து நல்லா மடி வைக்கும். முப்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறுரூவா விலை சொன்னாலுமே கண்டிப்பாக அதிலேருந்து அனுசரித்து பண்ணிக்கலாங்க.
மூன்றாவதாக பார்க்கக்கூடிய இந்த கிடாரி பார்த்தீங்கன்னாக்கா செவலை வெள்ளைங்க. அதாவது செவலை மேலே பாருங்கள், வெள்ளை கலரும் வந்து மிக்சிங்காக இருக்குது. வாலில் அடிவயிறு மேலே எல்லாமே பார்த்தீங்கன்னா வெள்ளை இருக்குது. வெள்ளை கொம்புடைய கிடாரி, நல்லா லட்சணமான கிடாரிங்க. அதே போல் இந்த கிடாரியோட பல்லுன்னு பார்க்கும்போது ரெண்டே பல்லு தாங்க. கிடாரி எலும்பு கணம் இருக்குது. நல்லா நீட்டு போக்கில், நல்லா தொப்ப கணத்தில் நல்லா சூப்பரான ஒரு கிடாரிங்க. அதே போல் சுழி சுத்தம் பொறுத்த வரைக்கும் ராஜா சுழி கரெக்டாக ஸ்தானத்துலேயே இருக்குது. நெத்தியில் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு சுழி இருக்குங்க. இந்த கொம்பு சந்தில் ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு சுழி, இந்த பக்கம் ஒரு சுழி, அந்த பக்கம் ஒரு சுழி. வீடியோவில் பாருங்கள், ரெண்டு பக்கமுமே விரல் வச்சு தெளிவாக காமிச்சிருக்குது. இதுக்கு ஓகேன்னா நீங்கள் தாராளமாக வாங்கிக்கோங்க. முதுகு மேலே வந்து ராஜா சுழி கரெக்டாக இருக்குதுங்க. இதனால் எந்த வித பிரச்சனையும் இல்லைங்க. இருந்தாலும் நீங்கள் பார்த்துக்கோங்க, நம்ம இருக்கிறத தெளிவாக சொல்லிடுறோம். இந்த சுழிலாம் பெரும்பாலும் வந்து கழிப்பு சுழிலாம் கிடையாது. ஏன்னா ரெண்டும் ஜோடியாக இருக்கிறதுனால பெருசாக யாரும் கழிக்க மாட்டாங்க. அதே போல் மடி வருஷன்னு பார்க்கும்போது ஃபுல்லாக மடி வச்சுருக்குதுங்க. ஆனாலும் இன்னும் கன்று போட ஒரு பத்து நாள் முழுசாகவே இன்னும் டைம் இருக்குது. இன்னும் வந்து ஃபுல்லாக மடி வச்சு தான் வந்து கன்று போடும். எப்படி பார்த்தாலும் இந்த தலைச்சயத்துலேயே ஒரு பன்னெண்டு லிட்டரு கறவைக்கு வந்து விடாதுங்க. ரெண்டு பல்லு கிடாரி, நல்லா வாட்ட சாட்டமான கிடாரி, பன்னெண்டு லிட்டருக்கு கறவைக்கு குறையாமல் தாராளமாக எதிர்பார்க்கலாம். இந்த கிடாரி வந்து இன்னும் பத்து நாள் ஆகுங்க, நல்லா மடி வைக்கும். அதே போல் தண்ணி தீனி மேய்ச்சலுக்கு சூப்பரான கிடாரிங்க. எந்த நேரம் விட்டாலும் குடிச்சிக்குது, எந்த குறையுமே சொல்ல முடியாது. குணத்துலேயும் அருமையான குணங்க, நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அதே போல் இந்த கிடாரியோட விற்பனை விலை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா ஐம்பத்தி ஐயாயிரரூவா வந்து விலை வந்து சொல்லிருக்குதுங்க. கண்டிப்பாக அனுசரித்து பண்ணிக்கலாம். மாடு பிடிச்சிருந்ததுன்னா கூப்பிட்டு பேசுங்க. இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னாக்கா மூன்றுமே ஒரே இடத்துல தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் தாரமங்கலம் அருகே வெண்ணனம்பட்டி அப்படின்ற பகுதியில் இருந்து தாங்க விற்பனைக்காக வந்திருக்கு. தொடர்பு கொண்டு பேசுங்க, கண்டிப்பாக அனுசரித்து பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து எப்போவுமே சப்போர்ட் பண்ணுங்கள். ஆதரவு தரும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.